இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்டு வீடு கட்டினா அதுக்கு பிளானு எப்படி எப்படி போடணும், அதாவது room, kitchen, hall, bedroom, toilet, bathroom, படி, பேசேஜ், இது எல்லாமே எப்படி வரணுன்றத போட்டிருக்கேன். அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா இந்த 600 ஸ்கொயர் ஃபீட் வந்து தனி இடம் கிடையாது. தனி இடமா இருந்தால் நம்ம 2 பெட்ரூம் போட்டு இதில் நம்ம பிளான் போடலாம். இது வந்து ஜாயிண்ட் இடம். அதாவது இது வந்து மொத்தமே இது 60 அடிக்கு 18 அடி அகலம், 18 அடி அகலம், 60 அடி நீட்டு. இது 2 பேர் பங்கு. இதில் ஒருத்தர் பங்குக்கு தான் கட்ட போகிறோம். இன்னொருத்தர் பங்குக்கு முன்னாடி இடம் இருக்குது. அப்போது அந்த மாதிரி வரும்போது எப்படி அதை பண்ணணும்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து கிழக்கு பக்கம், இது மேற்கு, வடக்கு, தெற்கு பக்கம். தெற்கு பக்கம் அன்னும்போது இது வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக பேசேஜ். இது அதாவது வராண்டா, நீட்டுமே வராண்டா. முன்னாடி ஒருத்தர் வீடு கட்டினாலும் இந்த நீட்டுக்கு தான் போகும். இது வந்து தான் வந்து மெயின் செவுரு. இது நீட்டுமே இந்த செவுரு போகும். இவங்க இந்த வராண்டாவில் இந்த நீட்லேருந்து வந்து தான் பின்னாடி இருக்கிற வீட்டுக்கு போகணும். அதனால் இந்த வராண்டா வந்து இருக்குது. ஆனால் இந்த வராண்டா வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வராண்டா வைக்கணுன்ட்டு கூட அவசியம் இல்லை. நான் இப்போதைக்கு வச்சுருக்கேன். ஃப்யூச்சரில் இந்த வராண்டாவை இது வரைக்குமே இவங்க தான் யூஸ் பண்ணிக்க போகிறாங்க. படி வந்து பொதுவில் போயிடும். இந்த பக்கம் இருக்கிற வீடு அது ஒருத்தருடைய பங்குல போயிடும். ஃபஸ்ட்டு பாருங்கள், நம்ம இந்த வராண்டாவுக்கு உள்ளே வந்து ஹாலுக்குள்ளே வரோம். இது முதல்ல ரூமில் என்னென்ன ரூம்னு சொல்லிடுறேன். இது ஹாலு, பெட்ரூமு, கிச்சனு, பாத்ரூமு. இது சின்னதாக ஒரு ஏரியா இருக்குது. அது வேணுன்னா ரூமாகவும் மாற்றிக்கலாம். இந்த செவுரு போட்டால் அது ரூமாக மாறும். இந்த செவுரு இல்லைன்னா அது மொத்தமே ஹால்லேயே அப்படி சேர்ந்து வந்துடும். அது நம்ம விருப்பத்தை பொறுத்து. அடுத்தது பின்னாடி பக்கம் 2 அடி நம்ம தெற்கு பக்கமாக விட்டுருக்கோம். இது எதுக்குன்னா ஒட்டி கட்டிட்டோம்னா இந்த வீட்டுக்கு வந்து காற்றுக்கும் வெளிச்சத்துக்கும் வந்து இந்த வீட்டுக்கு வழி இல்லை. அதனால் பின்னாடி பக்கம் 2 அடி ஓப்பன் விட்டுருக்கோம். ஓப்பன் விட்டுட்டு தான் இந்த இடத்துல வீடு கட்டுறோம். முன்னாடி உள்ளவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 அடி வந்து கம்மியாக இருக்கும். ஏன்னா அவருக்கு ரோட்டு பக்கமாக போயிடுது. அவருக்கு ரோட்டு பக்கத்தில் இருந்து அவருக்கு காற்றும் வெளிச்சமும் கிடைக்கும். ஆனால் பின்னாடி இருக்கிறவருக்கு காற்றும் வெளிச்சமும் கிடைக்காது. அதனால் நம்ம 2 அடி வந்து நம்ம இந்த இடத்துல ஓப்பன் விட்டுருக்கோம். அதே மாதிரி பின்னாடி இருக்கிறவருக்கு 1 அடி அதிகமாக வரும், முன்னாடி இருக்கிறவருக்கு 1 அடி கம்மியாக கிடைக்கும். அதுக்கு காரணம் இந்த கேப்பு தான். அதாவது இந்த 2 அடி நம்ம விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, காற்றுக்கும் வெளிச்சத்துக்கும் நம்ம விட்டு இருக்க கேப்பு தான். சரி, ஃபஸ்ட்டு ரூமுடைய சைஸ் எல்லாம் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஹால் பார்த்தீங்கன்னா 12.5க்கு 9 அடி 4 அங்குலம். அதாவது 12 அடி 6 அங்கலத்துக்கு 9 அடி 4 அங்குலம். இது வந்து 12 அடி இது நீட்டு, இது 9 அடி 4 அங்குலம் அகலம். இதுதான் வந்து. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெட்ரூமு. பெட்ரூமுடைய சைஸு பார்த்தீங்கன்னா 8.75 அகலம், 10.5 அடி நீட்டு பெட்ரூமுடைய சைஸு. அடுத்தது கிச்சன். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா 7.25 வந்து அகலமும் 10.5 அடி நீட்டும் வரும் கிச்சனுக்கு. நம்ம கிச்சன் மேடை வந்து இந்த ஓரத்தில் தான் நம்ம போட போகிறோம். இது சொல்லப்போனால் இது 10.5 அடி வருது. நம்ம இந்த இடத்துல ஒரு 7 அடிக்கு போட்டுட்டு மீதி இருக்கிற ஒரு 2, 2.5 அடிக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஃப்ரிட்ஜு வச்சுக்கிற மாதிரி கூட நம்ம வந்து செட் பண்ணிக்கலாம். கிச்சனில் இருந்து இது டோர், அதாவது பின்னாடி இருக்க அந்த 2 அடி இடத்துக்கு நம்ம போகிறதுக்கு நம்ம சுத்தம் பண்ணுவோம், க்ளீன் பண்ணுவோம். அதுக்கு போகிறதுக்கு இங்கே ஒரு டோரு. பெட்ரூமில் இங்கே ஒரு விண்டோ ஜன்னல், இந்த சைடு ஒரு ஜன்னல். அதுக்கப்புறம் ஹாலுக்கு வந்தோம்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காமன் பாத்ரூமு 7 அடி 4 பாத்ரூமு. பாத்ரூமுடைய சைஸு பார்த்தீங்கன்னா 7 அடி நீட்டு, 4 அடி அகலம். இந்த பாத்ரூமை நீங்கள் இப்படியும் போட்டுக்கலாம், இந்த நீட்டில் கூட நீங்கள் போட்டுக்கலாம் பாத்ரூமை. இதை நான் இந்த மாதிரி நான் போட்டிருக்கேன். சரி, பாத்ரூமுக்கு வந்து நம்ம ஹால்லேருந்து நம்ம வந்தோம்னா பாத்ரூம் வந்து மறைவாக இருக்கும்ன்றதுனால இப்போ இது ஒரு சின்ன ரூமாக இருக்கும்போது இது உள்ளே வந்து தான் பாத்ரூமுக்கு போகிற மாதிரி இருக்கும். ஹாலில் இருந்து பார்த்தா பாத்ரூம் எங்கே இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. சப்போஸ் உங்களுக்கு இந்த இது பிடிக்கலன்னா நீங்கள் இந்த பாத்ரூமை இந்த சைடில் இப்படி போட்டுக்கலாம். பூஜை ரூமு இந்த ஓரத்தில் பூஜை ரூம் போட்டுக்கோங்க. வாஷிங் மிஷின் இருந்ததுன்னா பக்கத்தில் வச்சுக்கலாம். பாத்ரூமை இந்த நீட்டில் இப்படி போட்டுட்டா கூட உங்களுக்கு ஹால் வந்து இப்படி வரும். இந்த செவுரு போட்டால் தான் இது ஒரு ரூமாகவே தெரியும். இந்த செவுரு போடலைன்னா இந்த ஹாலே பெருசாக தான் உங்களுக்கு வந்து தெரியும். ஒருவேளை இந்த பிளானில் வச்சிங்கன்னா வாஷிங் மிஷினும் ஃப்ரிட்ஜையும் இந்த ரூமுக்குள்ளேயே நீங்கள் வச்சுக்கலாம். இதுதான் மெயின் டோர். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மெயின் டோர். இந்த ஹாலில் இந்த பேசேஜில் இந்த வராண்டாவில் நீட்டாக வந்தீங்கன்னா மெயின் டோர் இங்கே வந்து பக்கத்துலேயே ஒரு ஜன்னல் ஒன்று, சாரி செவுரு பக்கத்துலேயே ஒரு ஜன்னல். அதே மாதிரி கிச்சனில் இருந்தும் இந்த ரோட்லேருந்து யார் வராங்க போகிறாங்கன்ற பார்க்குறதுக்கு கிச்சனில் ஜன்னல் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இங்கே சமைக்கும் போது அழகாக பார்த்துக்கலாம், யார் வராங்க யார் போகிறாங்கன்றதை இங்கேருந்து ஈஸியாக பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா படி பார்த்தீங்கன்னா படி வந்து 2 பேருக்குமே பொதுவானது தான் இது படி. இந்த ஷேப்பில் ஏறி, அதாவது மேற்கு பக்கமாக ஏறி வடக்கு பக்கமாக திரும்பி கிழக்கு பக்கமாக படி முடியுது. இது வந்து பக்கா, இது வந்து வாஸ்துக்காக தான் இந்த பிளான் வந்து போட்டிருக்கேன். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. இது அக்னி மூலை கிச்சன் இருக்குது. இது வாயு மூலை பாத்ரூம் இந்த இடத்துல வச்சுருக்கேன். நீங்கள் இந்த பாத்ரூமை இப்படி கூட போட்டுருங்க, அது உங்கள் விருப்பம் தான். நான் சொல்கிறது நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயின் வாசல். இந்த வீட்டுடைய சைஸு பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த இடத்துலேருந்து இதுதான். மொத்தம் பார்த்தீங்கன்னா 29.5 அடி. 29.5 அடியில் பாதி வந்து 14.25, 14.25. அதாவது 14.25னா 14.25க்கு உள்ளே தான் மெயின் வாசல் இருக்குது. அதாவது நம்ம வீட்டுடைய பாதிக்கு உள்ள கிழக்கு பக்கத்தில் மெயின் வாசக்கால் வைக்கலாம். இது மெயின் வாசக்கால் அந்த இதில் தான் இருக்குது. இதுவும் வந்து வாஸ்துக்காக தான் இருக்குது. படியும் பார்த்தீங்கன்னா இது நம்ம சென்டராக தான் போட முடியும். சென்டராக போட்டோம்னா ரெண்டு பேருக்கும் வந்து பிரச்சனை இல்லாமல் போயிடும். இது வந்து இந்த படிக்கு கீழேயும் நமக்கு இடம் இருக்குது. நம்ம படிக்கு கீழேயும் வேணும்னா ஒரு பாத்ரூம், ஒரு காமன் பாத்ரூமு வேணும்னா நீங்கள் உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம். இல்லைன்னா அதை அப்படியே கூட வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக விட்டு இதுதான் இந்த வீட்டுடைய பிளானு. சுற்றிலும் வந்து முக்கால் சுவர், சுற்றிலும் சென்டரில் உள்ளே வர்றதெல்லாம் வந்து 4.5 சுவர், ஒத்தக்கல் சுவர் தான். இதுக்கு இது போதும். அதேமாரி இந்த காலம் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 11, மொத்தம் 11 காலம். இதுக்கு நீங்கள் பில்த்து பீமில் நீங்கள் வந்து ஒரு அடி பில்த்து பீம் போட்டாவே போதும். ராடு வந்து 12 mm 5 ராடு போடணும். இப்போ இந்த இடத்துல மட்டும் நீங்கள், ஏன்னா இது வந்து பெரிய ஏரியாவாக வருது பார்த்தீங்களா. இது மொத்தம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இந்த அளவு பார்த்தீங்கன்னா 13 அடி, 13 அடி வருது. அடுத்தது இது இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துல போகும்போது 13 19 அடி கிட்ட, ஒரு 19 அடி கிட்ட வருது. அப்போ இந்த பீமை நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, பில்த்து பீமில் இந்த பீமை நீட்டாக ஓட்டிட்டு இந்த பீமுக்கு, அதாவது இந்த எல்லா பீமையுமே இதில் ஓட்டிட்டு இந்த 4 பீமுக்கு மேலே தான் இந்த பீமை உட்கார வைக்கணும். அப்போ தான் இந்த சப்போர்ட்டில் இந்த பீமு உக்காந்துக்கும். இப்போ இந்த பீமுக்கு வந்து நீங்கள் போடும்போது பார்த்தீங்கன்னா, இதுக்கும் இந்த பீமுக்கு வந்து நீங்கள் போடும்போது 16 வந்து பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும் இதுக்கு. ஏன்னா இந்த சப்போர்ட்டையும் இது சேர்த்து தாங்கணும். ஏன்னா இந்த இடத்துல வந்து காலம் இல்லை, இதிலலாம் வந்து காலம் இருக்குது, இதுக்கு போதும். இந்த பீமை நீங்கள் ஓட்டும் போது இப்போ மீதி இருக்கிற கால பீமுக்கெல்லாம் வந்து 5 12 mm ராடு போட்டிங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 12 mmக்கு பதில் 2 16 ராடு பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். ப்ளஸ் எக்ஸ்ட்ராவாக ஒரு ராடு ஒன்று மேலே ஒரு முக்கால் இந்த அளவுக்கு நீங்கள் விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதேமாதிரி பில்டிங் சம்மந்தப்பட்ட வீடியோஸுக்கு என்ன ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.